பட்ஜெட்னா என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? இன்னைக்கு பாருங்க, நேற்றைய தினம் தங்க மகன் அப்படிங்கிற திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே மகளிருக்கு 1000 ரூபாய், செல்வ மகளுக்கு 1000 ரூபாய், இப்ப தங்க மகனுக்கு 1000 ரூபாய். இது பாத்தீங்கன்னா 1000 ரூபாய் ஆட்சின்னு பேரை மாத்திடலாம். சரி, இந்த 1000 ரூபாய் எப்படி கொடுக்கறாங்க? 1000 ரூபாய் என்பது தமிழகத்துல சென்ற ஆண்டு மட்டும் 50,000 ரூபாய்க்கு சரக்கு வித்து சம்பாதிச்ச பணம். டாஸ்மாக் மூலமாக வந்த வருமானம் 50,000 கோடி. அதாவது உங்களோட தாலியை பறிச்சு வந்த பணம் 50,000 கோடி. அதுக்கப்புறம் பாருங்க, எலெக்ஷனுக்கு அப்புறம் என்ன, அந்த இரண்டாவது பரிசு, ஒரு பரிசு கள்ளச்சாராயம், இரண்டாவது பரிசு என்ன பண்ணாங்க? கரண்ட் பில்லு டபுள் ஆயிருச்சு. 1000 ரூபாய் கரண்ட் பில்லு கட்டின வீடு 2000 ரூபாய் கரண்ட் பில்லு கட்டுறாங்க. பஸ் ஃபேர் விலை ஏறி போயிருச்சு. பத்திரப்பதிவுத்துறை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்கன்னா விலை ஏறி போயிருச்சு. ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் டபுள் ஆயிருச்சு. சோ தொட்டதுக்கெல்லாம் விலை ஏத்தியாச்சு, பால் விலை ஏறிடுச்சு. சோ இந்த விலையெல்லாம் ஏத்தி உங்க வயிற்றுல அடிச்சு, வீட்டுல வந்து தந்தை, தாய், மகன், பெண் 4 பேர் இருந்தாங்கன்னா தந்தையிடம் டாஸ்மாக்ல பணத்தை புடுங்கி அதே பணத்தை 1000 ரூபாய் அவங்களோட மனைவிக்கும், 1000 ரூபாய் மகளுக்கு, 1000 ரூபாய் மகனுக்கு என்று கொடுத்து உங்கள் வயிற்றில் அடிக்கக்கூடிய ஒரு கேவலமான ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்க பணம், உங்க பணத்தை எடுத்து திருப்பி உங்கள்ட்ட கொடுக்கறாங்க. கரண்ட் பில்லா புடுங்கி, பால் விலையை ஏத்தி, பஸ் விலையை ஏத்தி, ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் ஏத்தி, ஹவுசிங் விலையை ஏத்தி, எல்லா விலையும் ஏத்தியாச்சு. ஏத்தி தான் அந்த பணத்தை திருப்பி கொடுக்குறாங்களே தவிர இது நல்லாட்சி கிடையாது. ஒரு நல்லாட்சி என்பது மக்களோட வளர்ச்சிக்கான ஆட்சி. எப்படி நரேந்திர மோடி அவர்கள் சென்ற முறை பார்லிமெண்ட்ல கடைசி ஸ்பீச் கொடுக்கிறார், என்ன சொல்றாரு? 2024 ஆட்சி அமைத்து நான் பிரதமரானவுடன் இந்திய திருநாட்டை மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக ஆக்கி காட்டுவேன் கூறுகிறார். அவ்வளவு ஒரு கான்பிடன்ஸ், திருப்பி ஜெயிப்போம், ஆட்சிக்கு வருவோம், ஆட்சியை பிடிப்போம், மக்களுக்கு நல்லது செய்வோம் என்கின்ற ஒரு நம்பிக்கை அவருக்கு இருந்தது. அந்த நம்பிக்கையின் பேரில் ஆட்சிக்கு வந்தார். அப்ப கூட எந்த கவர்ச்சியோ இலவசமோ அறிவிக்கல. மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக மாற்றுவேன் என்று கூறினார். நம்பிக்கையோட சொன்னார். இப்படி நம்ம ஆண்ட கிரேட் பிரிட்டனை பின்னுக்கு தள்ளி இந்தியா ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக மாறியதோ அதே போல மூன்றாவது பெரிய பொருளாதாரம் மாறப்போகிறது. சோ மூன்றாவது பெரிய பொருளாதாரம்னா என்ன? கவர்மெண்ட் மட்டும் வளருமா, இல்ல பணக்காரங்க மட்டும் வளருவாங்களான்னு கேட்டா, அடிப்படை மக்கள் ஏழை என்கின்ற ஜாதி ஒழியும் அளவுக்கு இந்தியாவோட வளர்ச்சி இருக்கும், இருக்க போகிறோம், அதை பார்க்க போகிறோம் என்கின்ற நம்பிக்கை எல்லாருக்கிட்டையும் வளர்த்துக் கொண்டிருக்கிறார் நரேந்திர மோடி அவர்கள். ஆகவே இந்த நல்லாட்சி என்பது நிச்சயமாக தமிழகத்துக்கும் வர வேண்டும் என்பது எங்கள் கனவு. மீண்டும் ஒரு முறை ஒரு மிகப்பெரிய வாக்கை அளித்து இரண்டாவது இடம் தாமரை சின்னத்துக்கு வழங்கிய உங்கள் அனைவருக்கும் எங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, எங்களுக்கு நல்லா தெரியும், நீங்க எல்லாருமே வந்து ஒரு விரக்தியில இருக்கீங்க, வேற வழி இல்லாம இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டீங்க. ஆனால் தமிழகத்தை மீட்டெடுக்க, தமிழக மக்களை மீட்டெடுக்க, தமிழ் மொழியை மீட்டெடுக்க, எதுக்கு தமிழ் மொழின்னு சொல்றேன்னா, போன வருஷம் தமிழ் எக்ஸாம்ல 50,000 மாணவர்கள் ஃபெயில் ஆயிருக்காங்க. தமிழை வைத்து அரசு செய்யக்கூடிய திமுக ஆளக்கூடிய சமயத்துல 50,000 மாணவர்கள் ஃபெயில் ஆறாங்க, அதை மறந்துவிடக் கூடாது. ஆகவே தமிழை மீட்டெடுக்க போவதும் நரேந்திர மோடியின் தலைமையிலான பாஜக தான். இது அனைத்தையும் உறுதியாக செய்து 1991ல திமுக எவ்வளவு பெரிய தோல்வியை சந்தித்தார்களோ, 2011ல எவ்வளவு பெரிய தோல்வியை சந்தித்தார்களோ, அதை விட மிக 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 பெரிய ஒரு தோல்வி. ஏன்னா நீங்க வந்து இத்தனை வரை பார்த்தீங்கன்னா திமுகவுக்கும் அண்ணா திமுகவும் போட்டி, மாத்தி மாத்தி ஆட்சிக்கு வருவாங்க. திமுக அண்ணா திமுகவோட தோத்து ஆட்சிக்கு வரும், அண்ணா திமுக திமுகவை வென்று ஆட்சிக்கு வரும், மாத்தி மாத்தி வந்து அவங்களுக்கு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா 2026ல நீங்க எதிர்கொள்ள போகிறது பாஜக என்ற ஜாம்பவான் கட்சியை. அந்த ஜாம்பவானிடம் வாங்க போகின்ற அடி என்பது எப்படி இருக்குன்னா, அது பேர் தான் மரண அடியாக அமைய போகிறது. 2026 முதல் தமிழகத்தில் தாமரை ஆட்சி மலரப் போகிறது. மக்களை மீட்டெடுப்போம் என்கின்ற உறுதியை கூறி மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு வாக்களித்ததுக்கு நன்றி கூறி, ஏன்னா ரொம்ப நேரம் நீங்கெல்லாம் காத்து கொண்டிருந்த காரணத்தினால் சுருக்கமாக முடித்துக்கொண்டு இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக, முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மாநாடு நடத்த சொன்னாலே பிஜேபி பண்ண தெருமுனை கூட்டமா இருக்கும். ஆனா இன்னைக்கு தெருமுனை கூட்டத்தை ஒரு மாநாடு போல் நடத்தி கொண்டிருக்கும் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட நிர்வாகிகள். நான் அந்த ரோடு ஒரு 2 கிலோமீட்டர் வர்றதுக்கு முன்னாடி லைட் தான் பார்த்தேன். நான் ஏதோ ஒரு கல்யாண வீடு நினைச்சிட்டு வந்துட்டு இருந்தேன், ஏதோ மிகப்பெரிய ஃபங்க்ஷன் பண்றாங்க கோயில் திருவிழான்னு சொல்லி. ஆனா திருவிழா போல் கூட்டம், ஒரு உற்சாகம். இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகியும் உங்களுக்காக உழைப்பதற்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம உங்களுக்காக உழைக்க தயாராக இருக்கிறார் என்பதை கூறிக்கொண்டு திரு செந்தில்குமார் அவர்களுக்கு சிறப்பான எனது நன்றிகள், பாராட்டுகளை இந்த மேடையில் தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு அரும்பாடுபட்ட சகோதரர் திரு அன்பாலயா சிவகுமார் அவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு வரவேற்பு உரை வழங்கிய ஆன்மீக பிரிவின் மாநில செயலாளர் மிக மூத்த நிர்வாகி அண்ணன் திரு பிஜேபி குமார் அவர்களுக்கும், மேலே இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகி மரியாதைக்குரிய திரு RC Balaji அவர்களுக்கும், திரு துரைகன் அவர்களுக்கும், திரு வேலு அவர்களுக்கும், திரு அண்ணன் ஜம்புலிங்கம், திரு KGM Subramani அவர்களுக்கும், மரியாதைக்குரிய மாவட்ட துணைத் தலைவர்கள் திரு தாமரை சோமு, சகோதரர் திரு பரமானந்தம், திரு கோட்டீஸ்வரன், திரு தங்கமணி, திரு சுந்தரம் அவர்களுக்கும், மாவட்ட செயலாளர் திரு நந்தன், திரு கஜேந்திரன், திரு ஸ்ரீதர், திரு புருஷோத்தமன், நாகராஜ், திருமதி பிரேமகுமாரி அவர்களுக்கும், இந்த மண்டலின் தலைவர்கள், குறிப்பாக இந்த பொன்னேரி நகரத்தின் தலைவர் திரு சிவகுமார் அவர்களுக்கும், மேலே இருக்கக்கூடிய அனைத்து அணி பிரிவு நிர்வாகிகள், மண்டல் தலைவர்கள் அனைவருக்கும் எனது நன்றிகள், வாழ்த்துக்கள், பாராட்டுகள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
நமது மரியாதைக்குரிய மாநில செயலாளர் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்படுகிறது. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாநில செயலாளர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்படுகிறது. நமது பெருங்கோட்ட பொறுப்பாளர் அண்ணன் வினோத் செல்வம்ஜி அவர்களுக்கும் மாவட்ட தலைவர் திரு செந்தில்குமார் அவர்களுக்கும் மாலை அணிவித்து சார்வ வீரவாள் பரிசாக வழங்கப்படுகிறது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக அண்ணன் வினோத் செல்வம்ஜி அவர்களுக்கும் மாவட்ட தலைவர் செந்தில்குமார் அவர்களுக்கும் சால்வை அணிவித்து வீரவாள் பரிசாக தரப்படுகிறது. இளைஞர்களின் எழுச்சி நாயகனாக நீண்ட காலமாக நம்முடன் பயணித்துக் கொண்டிருக்கும் தமிழகத்தின் புரட்சி நாயகன் அண்ணன் வினோத் செல்வம்ஜி அவர்களுக்கு மாலை அணிவித்து வீரவாள் பரிசாக கொடுத்து மரியாதை செலுத்தப்படுகிறது. எங்கள் பகுதிக்கு வந்து சிறப்பாக உரையாற்றிய பாசத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய எங்கள் அண்ணனுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். பிரகாஷ் சர்மா அவர்கள் அண்ணன் வினோத் செல்வம்ஜி அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்படுகிறது. நினைவு பரிசும் வழங்கப்படுகிறது. மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் உடனிருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அண்ணன் ஆர்சி பாலாஜி அவர்கள் மேலே வருமாறு கேட்டுக்கிறேன். அண்ணா வாங்க மேலே. மரியாதைக்குரிய நமது அண்ணன் வினோத் செல்வம்ஜி அவர்களுக்கு பிரகாஷ் சர்மா அவர்கள் குழு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்படுகிறது. அண்ணா மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சிறப்பு அழைப்பாளர் நமது பெருங்கோட்ட பொறுப்பாளர் மாநில செயலாளர் அண்ணன் வினோத் செல்வம் அவர்களுடன் புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள். மிகவும் ஒரு சிறப்பான நிகழ்ச்சி எங்களுக்கு வருகை தந்த அண்ணன் வினோத் செல்வம் அவர்களுக்கு மீண்டும் ஒன்றிய தலைவர் அவர்கள் நன்றி உரை சொல்லுமாறு அன்போடு அழைக்கின்றோம் சிவா அவர்களுக்கு.
ஒன்றிய நிர்வாகிகள் அண்ணனுடன் புகைப்படம் எடுத்துக் கொள்ளும் ஒன்றிய தலைவர்கள் மரியாதைக்குரிய அண்ணன் வினோத் செல்வம் அவர்களுடன் புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள். நமது பொன்னேரி நகர தலைவர் சிவா அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்த செய்கிறார். நான் முன்னாடி போனேன் சிவா, போங்க, முன்னாடி போங்க.